ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா காளான் சூப்பு பார்க்க போகிறோம். காளான் சூப்பு வந்து எப்படி வைக்கிறது அப்படின்ட்டு பார்க்க போகிறோம். எல்லோரும் பார்த்து இந்த சூப்பை வச்சு குடிங்க, நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் வைக்கிறது எப்படின்ட்டு நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு வச்சு சூப்பை வச்சு குடிச்சிட்டு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள், நல்லா இருக்கா நல்லா இல்லையான்ட்டு. நாங்கள் சொல்கிற ஐடியா படியே எல்லாம் செய்யுங்க. பார்ப்போம் இப்போ காளான் எவ்வளோ எடுக்கணும் என்ன ஏதுன்னு எல்லாம் பார்ப்போம். முதல்ல இதுக்கு காளான் வந்து ரெண்டு ரெண்டு பாக்கெட் வாங்கிட்டு வந்திருக்காங்க எங்கள் வீட்டுக்காரங்க. அதனால் ரெண்டு பாக்கெட்டு நம்ம இது பண்ணிடுறோம். என்னமோ சுத்தம் பண்ணி அதை முதல்ல க்ளீன் பண்ணி எல்லாம் துண்டு துண்டாக நறுக்கி வச்சுக்கிடுவோம். அதுக்கப்புறமா தண்ணியில் போட்டுட்டு எல்லாம் வெட்டி தண்ணியில் போட்டுட்டு ரிட்டன் என்னென்ன ஜாமான்லாம் எல்லாம் எது எது தேவையோ அதெல்லாம் அதுக்கப்புறம் காமிக்கிறேன். இப்போ இதை க்ளீன் பண்ணிக்கிடுவோம் ஃபஸ்ட்டு, சரியா? க்ளீன் வந்து இப்படி சிம்பிளாக இப்படி தான் பண்ணிக்கிடுவோம் நாங்களாம். இப்படி தான் லைட்டாக மேலே தொலி இருக்கும், இதை லைட்டாக அப்படி உரித்து மேலே இருக்க தொலியை உரித்து எடுத்துடணும். உரித்து எடுத்தால் தான் அது நல்லாயிருக்கும். அதனால் இப்படி உரித்து எடுத்துருங்க.
இப்படி உரிச்சு எடுத்துட்டு அந்த காம்புமே கையை லைட்டாக அடைச்சா வந்துடும்.
இந்த காம்பும் அந்த வேஸ்ட் பண்ணாதீங்க, காம்பையும் உள்ளே போடுங்க.
உள் உள்ளே ஒரு மாதிரி இருக்கும்.
சிலவங்க காம்பெல்லாம் தூர போட்டுருவாங்க.
இங்கே எங்கள் ஊரில் மீன் செதில் மாதிரியே ஒன்று இருக்கும் அப்படி,
ஆனால் அதெல்லாம் எடுக்க வேண்டாம், சும்மா அப்படி உரிச்சிட்டு தண்ணிக்குள்ளே போட்டுருவோம்.
அது சாப்பிட்றது தான். சரி, எல்லாம் உரிச்சிட்டு காமிக்கும்.
பார்த்தீங்களா? ஆமாம், என்ன எல்லாத்தையும் உரிச்சிட்டு காமிக்கிறோம். இப்போ வந்து இதை பொடியை நறுக்கிக்கிடுவோம். பொடியை நறுக்கி தான் செய்யணும். நல்லா பொடியை நறுக்கிட்டு இந்த சைஸுக்கு நறுக்கிடுங்க. இந்த சைஸுக்கு எல்லாத்தையும் அப்படியே நறுக்கி நறுக்கி வச்சுக்கிடுங்க.
தண்ணியிலலாம் போட வேண்டாம்.
தண்ணியில் ஃப கழுவி வச்சாச்சு. தண்ணியில் கழுவிட்டு அதுக்கப்புறமா நறுக்குங்க, இல்லைன்னா சத்துலாம் போயிடும். அந்த பக்கம் எங்கள் பாப்பா நறுக்கிட்டு இருக்கா. இதை பண்ண போகிற இது வந்து எங்கள் பாப்பா தான் இந்த சூப்பை. ஆனால் பேர் வந்து எனக்கு.
பண்ணுறது ஒரு ஆள், பெருமை கிடச்சது ஒரு ஆள்.
நல்லா டேபிளை தொடச்சிட்டு அதில் தான் நறுக்கிட்டு இருக்கோம். பார்த்துக்கங்க, நம்ம சமையல் பண்ணுற மேடை. கொஞ்சோல மிளகு எடுத்துக்கிடுங்க. மிளகு எடுத்து அம்மியில் நல்லா நுணுக்கி வச்சுக்கிடுங்க பவுடராக. அப்புறம் இஞ்சி பே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடணும் நம்ம சூப்புக்கு, அதையும் எடுத்து வச்சுக்கிடுங்க. அப்புறம் கரம் மசாலா, கரம் மசாலா ஆச்சி கரம் மசாலா பார்த்துடுங்க, இதையும் வச்சுக்கிடுங்க. போடும்போது பார்த்துக்கிடுங்க எவ்வளோ காரம் தேவையோ அவ்வளோ போடணும். அப்புறம் வெங்காயத்தில் ஒரு அரை வெங்காயம் அரை வெங்காயம் போடணும்.
இல்லை, அரை வெங்காயம்.
பார்ப்போம் செய்முறை அப்புறம் பார்ப்போம். மிளகை மிளகை வந்து இந்த அம்மியில் வச்சு தட்டிக்கிடுவோம்.
இப்படி பவுடராக ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கணும்னு சொல்லுவாங்க பற்றியலா, அந்த மாதிரி அரைச்சி வச்சுடுங்க. பார்த்துடுங்க, ஒரு டீஸ்பூன் பெரிய டீஸ்பூனுக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோ இப்படி அரைச்சி வச்சுக்கிடுங்க. ஆன் பண்ணி பே பேசுறியா?
எண்ணெய் ஊற்றணும் ஃபஸ்ட்டு.
ம், சொல்லு.
அடுப்பு ஆன் பண்ணிக்கிங்க. அடுப்பை நான் வந்துட்டு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெயை சூடாக வைக்கணும். எண்ணெய் சூடானதும் இஞ்சி போடணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுருக்கேன். போட்டு இதோட பச்சை வாசனைலாம் போனோடனே வெங்காயம் போடணும். அடுத்து வெங்காயம் இதையும் நல்லா வதக்கணும். மாதிரி கண்ணாடி மாதிரி ஆகணும் லைட்டாக. அப்புறம் வந்து மசாலாலாம் போடணும். என்னென்ன மசாலா போடணும்னு அப்போ சொல்லிடுறேன். இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இங்கே இந்த மாதிரி ஒரு டீஸ்பூன் போடுவோமாவே, ஒரு டீஸ்பூன் மிளகு போடணும். மிளகுத்தூள் இதை போட்டு நல்லா வதக்கிடுங்க. வதக்கிட்டு கரம் மசாலா நான் ஒரு குட்டி ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் மிளகுத்தூள்லேருந்து காரத்துக்கு ஏற்றாப்புல போட்டுக்கணும். அடுத்து உப்பு போடணும். அப்புறம் தேவையான அளவு உப்பு. இதை கிண்டிட்டு இது நல்லா இதாகிட்டு வச்சு மஷ்ரூம் போடணும். மஷ்ரூம் தேவையான அளவு போட்டுக்கோங்க, எவ்வளோ வேணுமோ அவ்வளோ மஷ்ரூம். இது போட்டு நல்லா கிண்டணும், எல்லாம் மிக்ஸ் ஆகணும். மஷ்ரூம் நிறையா போட்டுக்கோங்க, சுருங்கும் சின்னதாகும். அதனால அப்போ தான் கரெக்டாக ஆகுது. நல்லா சின்னதாகும் இது, நல்லா தண்ணியெல்லாம் வற்றி. அதனால தான் இந்த மாதிரி நல்லா வதங்கிட்டு வந்துச்சு. மசாலா பத்தலன்னு பாருங்கள். மசாலா பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். நல்லா கிண்டிட்டு இன்னொருக்கா பெப்பர் தூள் லைட்டாக தண்ணி, அடுத்தால தண்ணி.
தண்ணி ஊற்றி கொஞ்ச நேரம் விட்டு வைங்க. கொஞ்ச நேரம் கொதிச்சு வெந்த உடனே மிக்சியில் போட்டு அரைக்கணும் பாதி இதை. கொஞ்சம் வெந்த உடனே எல் பாதி மஷ்ரூம்லேருந்து அள்ளணும். அள்ளி ஒரு மிக்சி ஜாருக்குள்ளே போடணும். எடுத்து மஷ்ரூமை அரைச்சாச்சு. இவன் வந்து இதுக்குள்ளே தட்டிட வேண்டியதுதான். இது வந்து பாதி மஷ்ரூம் எடுத்து அரைச்சிட்டு போடணும். எதுவும் உப்பு எதுவுமே போட்டு அரைக்க வேண்டாம். சும்மா அப்படியே வெறும் மஷ்ரூமே அரைச்சிட்டு தட்டணும். தட்டிட்டு மீதி இருக்கிற மஷ்ரூமில் தண்ணி ஊற்றி லைட்டாக கலக்கி ஊற்றுங்க. பார்த்திங்கன்னா நல்லா கழுவியாச்சு. இதில் ஊற்றிட வேண்டியதான். மஷ்ரூமோட இந்த சூப்போட கலர் வந்து இப்படி ஆயிரும். இந்த பாருங்க, இப்படி ஆயிடுச்சுன்னா ரெ ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். கொஞ்ச நேரம் ரெடி விட்டிங்கன்னா திக்காயிரும். தன்னால திக்காகலைன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு கரைச்சி ஊற்றிக்கலாம். இப்போ லைட்டாக டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு ஏதாவது கம்மியாக இருக்கான்னு பார்ப்போம். லைட்டாக உப்பு கம்மியாக இருக்குது, அதனால் நான் வந்து உப்பு போட்டுக்கிறேன். அரைச்சி ஊற்றுறதுக்கு முன்னாடி வேறு மாதிரி இருக்கும், அரைச்சி ஊற்றினோன்னு வேறு மாதிரி இருக்கும். அதனால் உப்பு வந்து தே அப்பப்போ தேவைப்படும். நல்லா பார்த்து உப்பு பக்கத்துலேயே வச்சுக்கோங்க. அடுத்து இது மேலே கடைசியாக அடுப்பு ஆஃப் பண்ணி போடுறதுக்காக மேலே வந்து கொத்தமல்லி போடணும். நம்ம அரைச்சி வச்சிருந்த மீதி பெப்பர் தூள் அது எல்லாத்தையும் உள்ளே போட்டுற வேண்டியதான். பெப்பர் தூள் எவ்வளோ போட்டீங்கன்னா அவ்வளோ ருசியாக நல்லா காரமாக இருக்கும். காரம் பிடிச்சவங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும். அப்புறம் எனக்கு மசாலா கம்மியாக போடுது, அதனால கரம் மசாலா இன்னொரு போட்டுக்கிறேன் லைட்டாக. அதே மாதிரி இது மேலே கொத்தமல்லி மட்டும் லைட்டாக மேலே தூவிட்டு ஆஃப் பண்ணிட்டோம்னா முடிஞ்சிடும். கடைசியாக லைட்டாக உப்பு கொஞ்சோண்டு, ஏன்னா இப்போ தான் அரைச்சோம், அதனால் அரைச்சனால டேஸ்ட் வந்து வேறு மாதிரி ஆயிருக்கும். அதனால்.
இப்போ இது லைட்டாக கொதி வருது பார்த்தீங்களா? இப்போ கொதி வந்தோடனே நம்ம வந்து இப்போ கொத்தமல்லி தழையை தூவி இறக்கிற வேண்டியதான். அப்புறம் டேஸ்ட்டான சூப் ரெடி. இதே மாதிரி எல்லோரும் செஞ்சு சாப்பிடுங்க. உண்மையிலே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பார்க்க என்னடா கலர் இந்த கலரில் இருக்குன்னு நினச்சிடாதீங்க. ஆனால் உண்மையிலே சூப் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். யாரெல்லாம் குடிக்கிறீங்களோ குடிச்சிட்டு கண்டிப்பாக மெசேஜ் போட்டு விடுங்க. கண்டிப்பாக செஞ்சு குடிங்க. ரொம்ப ஈஸி தான். அஞ்சே நிமிஷத்தில் வேலை ரெடி ஆயிரும் பார்த்துருங்க. ஆனால் அதனால் கண்டிப்பாக செஞ்சு சாப்பிடுங்க. இந்த சூப்பை கொதிச்சுட்டு இப்போ கொத்தமல்லி தழையை தூவிட வேண்டியதான். போட்டாச்சு. உங்களுக்கு காரத்துக்குன்னு மிளகு கரம் மசாலாலாம் அப்படி போட்டுடுங்கண்ணே. நாங்கள் கொஞ்சம் இன்றைக்கி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே மிளகுத்தூள் போட்டோம்னு நினைக்கிறேன். கொஞ்சம் காரமாக தான் தெரியுது. நீங்கள் உங்களுக்கு டேஸ்ட் பார்த்து போடுங்க, ரொம்பவும் போட்டுறாதீங்க. இதுதான் எங்கள் பாப்பா எனக்கு அன் முந்தி ஒரு நாள் செஞ்சு தந்த சூப்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தால் தான் உங்களுக்காக கண்டிப்பாக போடணுங்கிற ஆசையில் தான் போட்டிருக்கோம். கண்டிப்பாக செஞ்சு குடிச்சிட்டு எல்லோரும் நீங்கள் இந்த வீடியோ எப்படி இதை இந்த சூப் எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள்.
நானும் நானு இப்போ இந்த மிக்சர் போட மிச்சர் இருந்தால் போடுங்க, நல்லா ருசியாக இருக்கும். எங்கள் வீட்டில் ரெண்டு மிக்சர் இருக்கு. இப்போ வந்து சூப் ஊற்ற போகிறோம்.
ஆன் பண்ணல.
ஆனில் தான் மேடம் இருக்கு.
ம் சரி,
நிப்பாட்டி போடுறோம், கட் பண்ணிப்போம். இப்போ வந்து சூப் ஊற்ற போகிறோம் கப்பில்.
கையில் ஊற்றிடாத, பார்த்து ஊற்று.
ம் ஊற்றியாச்சு.
இந்த சூப்பில் இப்படி மி மிச்சர் இருந்துருக்குல்ல, நம்ம ஊரில் மிச்சர் கிடைக்கும்ல. நம்ம ஊரில் பெரிய இதாக இருக்கும். இது கொஞ்சம் நல் இது கொஞ்சம் நல்லா தடியாக இருக்கும். நம்ம ஊரில் உள்ளது கொஞ்சம் பொடிசாக தெரியும். இந்த மாதிரி மிச்சர் போட்டு குடித்தா நல்லாயிருக்கும் பார்த்துடுங்க. சே கா காரச்சி ஆமாம், எல்லாமே நல்லாயிருக்கும்.
கார்ன்ஃப்ளேக்ஸ்லாம் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும்.
இது கூட போட்டு குடிங்க, டேஸ்ட்டாக இருக்கும்.
ஏமே ம் சிந்தி
சரி, அடுத்த இதில் போடு. ம் இப்படி சூப்பில் இப்படி போட்டு குடிங்க, நல்லாயிருக்கும். சும்மாவும் குடிக்கலாம், நல்லாயிருக்கும். நீங்கள் சூப்பை பார்த்துட்டு கண்டிப்பாக செஞ்சுட்டு சொல்லுவீங்க ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுன்ட்டு. நல்ல டேஸ்ட்டான சூப்பு நீங்கள் தயாராக தரமான சூப்பாக குடிக்கலாம். இப்போ வந்து சூப்பை டேஸ்ட் பண்ண போகிறோம். எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க.
டேஸ்ட்
ரொம்ப சூ சூடாக இருக்குது பார்த்துடுங்க.
ம் சூப்பராக இருக்குது.
அன்னைக்கு மாதிரி இருக்குன்னா இன்னும் வேறு மாதிரி இருக்கும்னு நினச்சேன்.
ம் ம் நல்லாயிருக்கு சூப்பு, நல்லாயிருக்கு. நான் நினச்சேன் மிளகு கூட்டிட்டோன்னு நினச்சேன், மிளகும் கூடலை, கரெக்டாக இருக்குது. உண்மையாக சொல்கிறேன், வீடியோக்காகன்னு சொல்லலை. நான் எந்த பொருளுமே டக்குன்னு எடுத்து போட மாட்டேன். இது வந்து டேஸ்ட் அப்படி இருக்கிறதுனால தான் நான் எடுத்து போட்டிருக்கேன். எனக்கு சமையல்லாம் ரொம்ப வராது. எங்கள் பாப்பா தான் இதெல்லாம் செய்கிறது. நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதனால தான் உங்களுக்கு போட்டிருக்கேன். நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு குடிங்க. உங்களுக்கு தேவையான காளான் எடுத்துக்கோங்க. கரம் மசாலா, மிளகு, அப்புறம் ஒரு அரை வெங்காயம், இவ்வளோதான், வேறு எதுவுமே தேவையில்ல. கட் பண்ணி வதக்கி டப்புன்னு ரெடி பண்ணி லேசாக வதங்கினோன்னே அந்த காளானில் பாதி இதை எடுத்து மிக்சியில் அரைச்சி உள்ளே ஊற்றிடணும். நல்லா கிளு கிளுன்னு வரும்ல, அதுக்காக நம்ம அந்த கார்ன்ஃப்ளவர் மாவு கூட அவ்வளோ தூரம் ஊற்ற வேண்டியது இல்லை. தேவைப்பட்டுன்னா ரெண்டு ஸ்பூனு கா அந்த இது க கர கரைச்சி ஊற்றிடுங்க. அப்போ நல்லா இன்னும் நல்லாயிருக்கும் சூப்பு குடிக்கிறதுக்கு. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள்.
மிச்சர் போடுங்க, இன்னும் சூப்பராக இருக்கும்.
ஆமாம், மிக்சர் போட்டு குடித்தா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் சோளத்தை ஒரு மாதிரி பொரிச்சு வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, அதுவும் போட்டு குடிக்கலாம், நல்லாயிருக்கும்.
கார்ன்ஃப்ளேக்ஸ் கார்ன்ஃப்ளேக்ஸ்
அதுவும் போட்டு இது பண்ணுங்கள். சும்மா குடித்தாலும் நல்லா தான் இருக்கும். நாங்கள் அன்றைக்கெல்லாம் சும்மாவும் குடித்தோம், நல்லா தான் இருந்துச்சு. அதனால் இந்த டேஸ்ட்டுக்கு நாங்கள் கேரண்டி, கண்டிப்பாக செஞ்சு குடிங்க. பாய் பாய். வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உல்ட்டாவாக சொல்கிறணும், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ம்
பாய்.
மறக்க மறக்காம அந்த பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
ஆமாம், சரி, ஓகே, பாய்.
சரி, பாய்.
ம்.